சிங்கார சென்னைன்னு சொல்கிறாங்க. இந்த சென்னையில் வந்து மக்கள் அமைதியாக வாழணும்னு நினச்சாலும் கூட முடியல. சென்னை வந்து காலகாலமாக இருந்த அந்த பூர்வகுடி மக்களுக்கும் சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற உழைக்கும் மக்கள், தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் இவர்களுக்கான சென்னையை இல்லாமல் வெறும் கார்பரேட் முதலாளி உடைய வளர்ச்சிக்காகவே மட்டும் சென்னை இருக்கணும் அப்படின்றது ஆளும் வர்க்கத்தினுடைய ஆளுகின்ற அரசனுடைய கொள்கையாகவே இருக்குது. இதை கேட்டாலும் சிலது கொள்கைன்னு தான் சொல்கிறாங்க, அரசின் கொள்கைன்றாங்க. அது அரசின் கொள்கையாக கார்பரேட் கொள்கையாக தெரில. கார்பரேட்டுடைய கொள்கையும் கொள்ளையாகவும் இருக்குது. அதாவது வந்து இப்போ எனக்கு கொடுத்தது வந்து தூய்மை பணியாளருடைய நியாயங்களும் அவங்க நடத்துகிற போராட்டங்களும் தான் கொடுத்துருக்காங்க. 2021 மார்ச் மாதம் அப்போ வந்து தேர்தல் நேரம், சட்டமன்ற தேர்தல் நேரம். அப்போ தான் வந்து தூய்மை பணியாளருங்க 10 மண்டலத்தை வந்து தனியாருக்கு வந்து கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற 5 மண்டலத்தில் 7வது மண்டலம் ஒரு 3 வார்டை வந்து தனியார் கொடுத்துட்டாங்க என்விரியோ சொல்யூஷனுக்கு அப்படின்னு வந்து அந்த தொழிலாளிகள்லாம் பார்க்க வந்தாங்க. ஒரு போராட்டத்தோடவே வந்தாங்க அவங்க. இயல்பாகவே வந்து அந்த தூய்மை பணியாளர்கள் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார திட்டத்தில் வேலை செய்கிற அந்த தொழிலாளிங்க அம்பத்தூரில் 1457 பேர் வேலை செஞ்சாங்க. வந்ததே வந்து ஒரு ரோடு மறியல் பண்ணிட்டு தான் வந்தாங்க. அப்படி தொடங்கின போராட்டம் தான் இன்றைக்கு அந்த அம்பத்தூர்லேருந்து தொடங்கி போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், காத்திருப்பு போராட்டங்கள், வேலை நிறுத்த போராட்டங்கள், மனித சங்கிலி போராட்டம், வேலை மறியல் போராட்டங்கள், இது போன்ற போராட்டங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து வந்து என்னுடைய வீதி போராட்டங்களும் சட்ட போராட்டங்களும் சேர்ந்தே வந்து வந்தது. கடலும் அலையும் போல். அங்கே வந்து அப்போ வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா 2021 அந்த தூய்மை பணியாளருங்க நாள் கூலி 390 ரூபா தான். கலெக்டரேட் சம்பளம் கூட வந்து 14 ரூபா தான் போடுவாங்க. ஒரு இப்போதைக்கு பார்த்தா ஒரு டீ குடிக்கிற காசு தான் அது அவங்க போட்டது. ஆனால் தொடர்ந்து வந்து வீதி போராட்டமோ தொடர்ச்சியான போராட்டங்களும் சட்ட போராட்டம். தோழர் பாரதி அவர் வந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், இடையே தொழிற்சங்க மையத்துடைய இணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, மனுதாரராக வழக்கு போட்டார். அப்படி சட்ட போராட்டம் நடத்தியதன் விளைவாக தான் அந்த தொழிலாளிகளுக்கு வந்து இந்த 390லேருந்து 400, 410, 14, அப்புறம் வந்து 500, 522, 657, 657. முன்னால் 522 போடும்போது வந்து ககன்பேடி சிங்னு ஒருத்தர் இருந்தார் ஆணையர், இப்போ சென்னை மாநகராட்சி ஆணையராக. அதுக்கப்புறம் வந்து திரு ராதாகிருஷ்ணன் வந்து ஆணையராக வராங்க. அவர் வரப்போ 657 ரூபாய் சம்பளம் போடணும். அரசு ஆணை போட்டாங்க, உயர்நீதிமன்றம் வழக்கு தீர்ப்பு வாங்கிட்டோம். ஆனாலும் வந்து கொடுக்கப்படல சம்பளம் தொழிலாளிக்கு. 8000 பேர் இந்த தொழிலாளிங்க. 4வது மண்டலம், 5வது மண்டலம், 6வது மண்டலம், 7வது மண்டலம், 8வது மண்டலம். கிட்ட இதில் வந்து விதவிதமான தொழிலாளிங்க. தூய்மை பணியாளர்கள் தான் அதிகம், பெண்கள் தான் அதிகம். அருந்ததியர், ஆதி திராவிடர், அனைத்து சாதி ஏழைகள், பெண்கள், குறிப்பாக பெரும்பான்மை பெண்கள், இதில் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து மலேரியா பூச்சி தடுப்புத்துறை கொசு மருந்து அடிக்கிற அந்த தொழிலாளிங்க, ஆடு இந்த மாடு நாய் பிடிக்கும் தொழிலாளிங்க, இது மாதிரியான வகைப்பட்ட தொழிலாளிங்க தான் இதில் வந்து 8000 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு இந்த சம்பளம் வந்து கொடுக்கப்படல. 687க்கு வந்து ஜியோ பிரகாரம் கொடுக்கல, உயர்நீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் கொடுக்கல. இப்போது ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகும்போது திரு ஆணையர் ராதாகிருஷ்ணன் பேசுகிறோம், சார் நீங்கள் வந்து இந்த சம்பளத்தை கொடுக்கலன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு போட்டிருக்கோம் உங்கள் மேலே, நீங்கள் கொடுத்துட்டீங்களா எங்களுக்கு சொல்லுங்கள், ஒரு சுற்றறிக்கையில் போடுங்க, அப்போ உங்களுக்கு நாங்கள் இந்த வழக்கை வந்து நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோன்னு. இப்படி சொன்ன பிறகு தான் வந்து சில மாதங்கள் கழிச்சு அந்த சம்பளம் போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து 754 ரூபாய் இன்றைக்கி தொழிலாளி வாங்குறாங்க. அதுவும் வந்து இந்த சொல்கிற சம்பளங்கள்லாம் வந்து 2017, அதாவது 1977 திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செஞ்சாங்க இல்லைங்களா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, அப்புறம் வந்து கலைஞர், இன்றைக்கி எடப்பாடி, இப்படி மாறி மாறி இவங்க வந்து ஆண்டதில் கிட்டத்தட்ட 1970லேருந்து அவங்களுக்கு இந்த குறைந்தபட்ச சம்பளம் என்னன்னா இந்தந்த தொழிலுக்கு என்னென்ன சம்பளம் என்னன்னு கூட தெரியாமல் தான் வந்து அதிகார மையத்தில் இருந்தாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் 2017 குறைந்த ஜியோ 62 படி குறைந்தபட்ச சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி கூட அந்த சம்பளம் கொடுக்கல. அப்போது 2021 தான் வந்து மாண்புமிகு நீதிபதி வைத்தியநாதனாண்ட போயிட்டு இந்த வழக்கை எடுத்துகிட்டு வரோம். அப்புறம் நீதிபதி பார்த்திபனாண்ட வருது. இப்படி வந்து தான் வந்து இந்த சம்பளம் வந்து வாங்கணும் தொழிலாளிக்கு. அப்போ 754 ரூபான்றது வந்து கூட இதுவும் வந்து அரசு ஆணை போட்டாங்க, ஆனாலும் வந்து கொடுக்கப்படலை. அதுக்கு திருப்பி ஒரு கோர்ட் அவமதிப்பு வழக்கு போட்டோம். இப்போது அதுக்கும் வந்து திரு ராதாகிருஷ்ணன் மேலே தான் போட்டோம், ஆணையர் அந்த அவர். அப்புறம் அவர் போயிட்டார். ஆனாலும் வந்து இவர் வந்து திரு குமரகுருபரன் வந்து கொடுக்கல. இவர் குமரகுருபரன் வந்து அவருனாலும் பரவாயில்ல, ஆளும் வர்க்கத்துக்கும் அதிகார மையத்துக்கும் ஆளும் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம் ஏதோ. ஆனால் இவர் குமரகுருபரன் வந்து அவர் வந்து ஒரு குரூரமான மனிதர் தான். விசுவாசம்னா அப்படி உள்ளாட்சித்துறைக்கும் மந்திரிகளுக்கும் அதிகார மையத்துக்கும் விசுவாசம், தொழிலாளிக்கு வந்து அவர் அக்கறை இல்லை. அவர் வந்து வந்து போராட்டங்கள் வந்து தொடர்ந்துச்சு. அதாவது வந்து செல்போன் ஆப்புன்னு கொண்டு வராரு. ஏற்கனவே வந்து இருக்குது, பயோமெட்ரிக் இருக்குது, அட்னஸ் கைது இருக்குது. இதுவும் வந்து விஞ்ஞானபூர்வமாக அறிவுபூர்வமாக தொழிலாளி ஏற்றுக்கலாம். இப்போ முறையாக வந்து கடிதம் தரது, சங்கத்தாண்ட சொல்கிறது இதெல்லாம் இல்லை. இப்படி தான் வந்து போச்சு. ஆனால் மெயின் வந்து தனியார் மயத்தை ஒப்பந்த மயத்தை ரத்து செய்யணுன்றது தான் அதனுடைய நோக்கமே போராட்டம். அதாவது வந்து 6ஆம் மாதம் வந்து இந்த தீர்மானம் வந்து 200 கவுன்சிலர்களை வந்து அவங்க வந்து மக்கள் பிரதிநிதியாக வரணும்னு மக்களை சந்தித்து ஐயா அம்மா அக்கான்னு ஓட்டு கேட்டாங்க. அது ஜனநாயக ரீதியில் அதெல்லாம் கேட்க வேண்டியதுதான். ஆனால் ஓட்டு கேட்டவங்க 190 கவுன்சிலருக்கு மேலே பெரும்பான்மை திமுக கவுன்சிலர் இருக்கிறதுனால அங்கே வந்து தீர்மானம் வந்து நிறைவேற்றிட்டாங்க. இந்த ஏற்கனவே 10 மண்டலத்தை விற்றுட்டாங்க இல்லையா தனியார் மையத்துக்கு. அந்த தனியார் மையம் லாபமும் கொள்ளையும் போதாதுன்னு இருக்கிற இந்த 4 5 6 4 8 வந்து அம்பத்தூர் இல்லாமல் அது கடைசியாக வருவாங்க பொழுது தனியாருக்கு வந்து விடணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்போ தொழிலாளிகள்லாம் வந்து நடத்துகிற போராட்டம் தான் தொடர்ச்சியாக போன மாதம் 1ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட 13ஆம் தேதி வரையும் தொடர்ச்சியாக நடக்குது. அந்தந்த மண்டலம் வாரியாக முற்றுகை, அது மட்டும் இல்லாமல் வந்து அம்பத்தூரில் 7வது மண்டலம் முற்றுகை, 5வது மண்டலம் முற்றுகை, 6வது மண்டலம் முற்றுகை, ரோடு மறியல், ரிப்பன் மாளிகை முற்றுகை, இப்படி வந்து தொடர்ச்சியான போராட்டங்கள் நடக்குது. இவர் வந்து எதுக்குமே வந்து செவி சாக்கலை, மதித்து பேச்சுவார்த்தை கூப்பிடல ஆணையர் வந்து குமரகுரு அவர்கள். அதுக்கப்புறமா வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. 12ஆம் தேதி வந்து முற்றுகையிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கண்ணப்பத்திடலில் வைக்கிறாங்க. அங்கே வச்சு வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விடுதலைன்றாங்க. தொழிலாளி போக மாட்டுறாங்க. விடுதலை வந்து எங்களுக்கு வந்து என்ன பேச்சுவார்த்தைக்கு எங்களை கூப்பிடல, எங்கள் கோரிக்கை பற்றி பேசலை, எங்கள் ஒரு முடிவு தர நாங்கள் போக மாட்டோன்றாங்க. அன்றைக்கி கரண்ட்டு கட் ஆகிடுச்சு, கொசு கடியில் அங்கே தொழிலாளிகள் இருக்கிறாங்க, ரெஸ்ட் ரூமில் தண்ணி வரல, மறுநாள் வரையும் தொடருது. நான் நள்ளிரவில் வந்து போலீஸ் அதிகமாக குவிச்சு உங்களை வந்து ரிமாண்ட் பண்ணுறோன்றாங்க. பண்ணிக்கங்க அப்படின்ற தொழிலாளி சொல்கிறாங்க. ரிமாண்ட் பண்ணாலும் நாங்கள் வர ரெடி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க போலீஸு. அதுக்கப்புறமா வந்து மறுநாள் தொடர்ந்து தான் வந்து அந்த போராட்டம் பேச்சுவார்த்தைக்கு அவர் கூப்பிட்றாரு. ஒரு முடிவுக்கு வருது. என்னென்னா இது வரைக்கும் லேபர் ஆஃபீஸில் டிஸ்பியூட் எப்படி இருக்கும், அதாவது வந்து இந்த 5 மண்டலம் 6 மண்டலம், 6 மண்டலத்துக்கு வந்து இந்த செப்டம்பர் 30 வரையும் முடிஞ்சு போச்சு. அதை கவுன்சிலாண்ட எல்லாராலையும் வந்து கையெழுத்து தீர்மானம் போட்டு கையெழுத்து வாங்குறது முன்னேற்பு, பின்னேற்பு வாங்கலாம். கவுன்சில் இவங்கெல்லாம் அதிகார மையத்தில் இருக்கிறவங்க மாநகராட்சி ஆணையர் நினச்சாங்கன்னா கையெழுத்து எல்லாம் இவங்க மனு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு பின்னேற்பாக கவுன்சிலோட எல்லாருமே கையெழுத்து வாங்கலாம். அதுபோல் 6வது மண்டலத்துக்கு ரெடி இது தீர்மானம் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இன்னும் கேட்டால் ஒரு இது வந்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, பஞ்சாயத்து தூய்மை காவலர்கள் 1 லட்சம் பேருக்கு வந்து இந்த GO 62 வந்து பயன்பாட்டுக்கு வந்து வந்திருக்குது. நம்ம போராட்டத்தினுடைய விளைவு இது ஏதோ 8000 சென்னையில் மட்டும் இல்லை, இது தமிழ்நாட்டில் ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அந்த தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் நமக்கெல்லாம் வந்து கிடைக்காதான்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. இதுக்கு இந்த நிலைமை வந்து இப்படி இருக்கும்போது நடுவில் வந்து எப்படி வந்து 1970லேருந்து கண்டுக்காமல் இருந்தாங்க அந்த தொழிலாளியை 2017 ஏற்கனவே சொன்னாங்க. 2017 GO 62 போட்டு எப்படி கொடுக்காம இருந்தாங்களோ அதே போல் இப்போ அதிமுக ஆட்சியில் ஒரு கமிட்டி போட்டாங்க. அதாவது சம்பளம் குறைக்கிற கமிட்டி. இன்னும் விலைவாசிலாம் குறைஞ்சிற மாதிரியும் மக்களுக்கு வாங்குற சக்தி வந்துட்ட மாதிரியும் சம்பளம் குறைக்கிறதுன்னு ஒரு கமிட்டி, அது வேலையவே செய்யலை. அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பி வந்து இது பண்ணி அதை கழிச்சிடுறாங்க. இப்போது திமுக அரசாங்கம் வந்த பிறகு விமல்நாதன் கமிட்டின்னு ஒன்று போட்டாங்க. 5000 சம்பளம் வாங்கினா 5800 வாங்கினா 4800 தூய்மை காவலருக்கு கிராமத்தில் பஞ்சாயத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு. இங்கே வந்து அதே மாதிரி சென்னையில் ஒரு 1000 ரூபாய் கம்மி பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி. அதுக்கப்புறமா ஜிஓ 62 படி இந்த சம்பளம் வரணும்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியான போராட்டங்கள், இடைவிடாத போராட்டங்கள் தான் வந்து இந்த தொழிலாளி வந்து இந்த விஷயத்துக்கு வந்திருக்கிறோம். என்னன்னா கையில் வாங்கினா ஒரு சினிமா பாடல் கூட வருது, கையில் வாங்கினா பையில் போட்டால் போன இடம் தெரியலன்னு. 1/4/1924 போட வேண்டிய சம்பளம் 4 மாதம் அரியர்சி வாங்கினாங்க. இந்த மாதம் ஒரு மாதம் தான் வாங்கினாங்க செப்டம்பரில். அதுக்குள்ளேயே வந்து தனியார் மயம் ஒப்பந்த பணி. என்வீர சொல்யூஷனு அர்பசர் சுமித்து இவங்க வந்து சம்பளம் வந்து 18,000 கொடுக்குறாங்க. இஎஸ்ஐபி போக 16,000 தான் வாங்குறாங்க கையில். அப்போது 23,000 வாங்கின தொழிலாளி எப்படி வந்து 16,000க்கு ஒத்துக்க முடியும்? அப்போ வேலை பறிப்பு நடக்குது, சம்பளம் குறைப்பு நடக்குது. அது இந்த மனிதர்களை இந்த 15 வருஷமாக 10 வருஷத்துக்கு மேலே 15 வருஷமாக மழை வெள்ளம் காலங்களில் சாக்கடையில் கையை விட்டு குப்பையை சேகரித்து கொரோனா நேரத்தில் தான் குடும்ப உறுப்பினர் கூட போய் வீடு வீடாக வந்து போய் பக்கத்து ரூமில் இருக்கிற பேஷண்ட்டை பார்க்க முடியாத நிலையில் துணிச்சலாக முன்கள பணியாளராக தன் உயிரை பணைய வச்சு மக்களை பாதுகாத்த, சுகாதாரமாக பாதுகாத்த இந்த தொழிலாளியை அப்படியே வந்து டஸ்ட்பினில் போடுற மாதிரி, குப்பை தொட்டியில் போடுற மாதிரி வீசுறது தான் வந்து ரொம்பவும் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது வச்சுங்க. எப்படி வந்து செம்மஞ்சேரியில் கண்ணகி நகரில் மக்களெல்லாம் வந்து ஒரு வதை முகாமில் அடைச்சி வைக்கிற மாதிரியும், ஜாலிங் வேலை பார்க்கல ஒரு இடத்துல அடைச்சாங்களே, அது வந்து நேரடியாக வந்து அந்த டேங்க் ஜல்ல டயர்ன்றது சுட்டார். இங்கே சுடவே தேவையில்ல, துப்பாக்கி எடுத்து சுட தேவையில்ல, அந்த மாதிரி தான் அடைச்சி வைக்கிறாங்க. சென்னையினுடைய பூர்வ குடிகள், சாதாரணமாக வேலை செய்கிற, வீட்டு வேலை செய்கிற அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் இங்கேருந்து பஸ் பிடிச்சி வராங்க. அப்போ அவங்க எவ்வளோ மன அழுத்தம் இருக்கும். இங்கேருந்து போய் வீட்டு உழைப்பு உழைக்கணும், ஊதியம் இல்லாத உழைப்பு வீட்டு உழைப்பு பெண்களுக்கு. பெண்கள் பெரியார் பிறந்த மண், பெண்களுக்கு நாங்கள் வந்து உரிமை கொடுக்குறோம், 1000 ரூபாய் தரோம். எப்படி இந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் தந்து நல்ல விஷயம் தான். இப்படி எல்லாரையும் வந்து இங்கே போய் அடைச்சிட்டு 1000 ரூபாய் பஸ் பேர் ஃப்ரீயாக விட்டால் கூட மற்ற செலவுலாம் கட்டுப்படி ஆகுமா? குறிப்பாக இந்த பெண்கள் வந்து பெரியார் பிறந்த மண்ணில் திராவிட மாடல் சொல்லிட்டு சமூக நீதினு சொல்லிட்டு என்ன சரி குடும்பத்தையும் வீட்டையும் நாட்டையும் தூக்கி நிறுத்தது யாருன்னா சரிபாதியாக நாட்டில் சரிபாதியாக இருக்கிற பெண்கள். இந்த பெண்களுக்கு எதிரான விஷயம் தான் இப்போ பண்ணுறாங்க தூய்மை பணியாளர். 8000 பேர் சொன்னால் அதில் வந்து 6000 பேருக்கு வந்து பெண்கள் தான், பெண்கள் வேலை செய்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான விஷயம் தான் இன்றைக்கி வந்து இது பண்ணுறாங்க. அப்போது இன்றைக்கி கோயம்பேட்டில் இருக்கிற பஸ் நிலையத்தை எடுத்தாச்சுன்னு சொன்னால் அடுக்குமாடி கட்டித்தரணும். தொழிலாளிகளுக்கு குந்த குடிசை இல்லை, வீடு இல்லை, எல்லாம் வாடகை கட்டி காலையில் வந்து பாலில் ஆரம்பித்து டீ தண்ணியில் ஆரம்பித்து நைட்டு கொசு வத்தி இடம் தான் தூங்க போக முடியுது. பட்ஜெட்டு அவன் வாங்குற சம்பளத்துக்கும் பட்ஜெட்டு இடிக்குது. வீடு இல்லை. அப்போது நிலம் வீடு இல்லாத குடிசை இல்லாத மக்களுக்கு வந்து வீடு வந்து கோயம்பேட்டில் கட்டித்தாங்கன்னு கேட்குறோம். நாங்கள் அதான் கோரிக்கை வைக்கிறோம். கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, இடது தொழிற்சங்க மையம் சார்பாக, உழைப்போர் மையம் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். சாதாரண மக்கள் தான் வேலை செய்கிறாங்க. அருந்ததியர் மக்கள், ஆதி திராவிட மக்கள், அனைத்து சாதி ஏழைகள், பெண்களுக்கு கட்டி கொடுங்கன்னு கேட்குறோம். ரோஸ் கோர்ஸ் மைதானங்குது, பூங்கா யார் கேட்டாங்க? அவங்கவுங்க வாழற இடத்துல பூங்கா இருக்கிறதுக்கு இடம் இல்லை. பூங்கா இடம் தான் அவன் பொழுது போக்குவான். இங்கே வேலையே இல்லை, வருமானம் இல்லை, பொழுது கழிக்கிறதுக்கு நாள் ஃபுல்லாக சும்மா தான் இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான கரங்கள் உழைக்க ரெடியாக இருந்தால் உற்பத்தியில் ஈடுபடுத்த அதிகார மையத்துக்கு அரசாங்கத்துக்கு வக்கு இல்லை. இந்த சூழ்நிலை தான் இருக்குது தமிழ்நாட்டில். அவங்களுக்கு பூங்கா எதுக்கு? யார் கேட்டாங்க பூங்கா? ரோஸ் கோர்ஸில் வந்து பூங்கா வந்து யாரும் கேட்கலையே. அப்போ கார்பரேட்டுடைய வளர்ச்சிக்காகவா? பெரும் பணக்காரர்கள் பொழுது கழிப்பதற்காக பூங்கா. அங்கேயும் வந்து 120 ஏக்கரை வந்து உழைக்கிற மக்களுக்கு, தொழிலாளிகளுக்கு வந்து அடுக்குமாடி கட்டி கொடுங்க அப்படின்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். 43 ஏக்கர் வந்து தனியாக இருக்குது, அது மீதியெல்லாம் ஒதுக்கிட்டாங்களாம் பூங்காவுக்கு. இது மாதிரியான குடியிருப்பு, மக்களுடைய வருமானம், வேலை பறிப்பு, இதெல்லாம் பறிச்சுட்டா மக்கள் எப்படி வாழ முடியும்? இப்போ சென்னை நகரத்தில் வந்து மக்கள் இருக்கிறதுனால தான் கடை கருத்து இருக்குது, மக்கள் இருக்கிறதுனால தான் வாகனங்கள் பஸ்ஸு போகுது, ட்ரெயின் போகுது எல்லாம். அப்போ வந்து இவங்களை எல்லாரையும் வெளியேற்றிட்டா இங்கே யாருக்காக இந்த சென்னை? இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வளர்ந்து பூர்வ குடிகளாக இருந்த இவர்கள் வந்து வேற வந்து முகாம் மாதிரி அடைச்சிட்டு இங்கே எங்கே இங்கே இந்த சென்னையில் என்ன இருக்கும்? அப்போ மெட்ரோ ரயில் ஓடும். இப்போ யார் வந்து இப்படி போக முடியும்? எல்லாம் ஹெட் ஆஃபீஸ், இந்த சாம்சங் கம்பெனி மாதிரி பெரும் முதலாளிகளுக்கு, கார்பரேட் முதலாளிக்கு ஹெட் ஆஃபீஸ் வருமா? ஒரு காலத்தில் இருந்தது டெல்லப் கம்பெனிக்கு, சைக்கிள் ஃபேக்டரிக்கு கூட இருக்குது ஹெட் ஆஃபீஸ் இருக்கும். அது போன்ற சாம்சங் கம்பெனிக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் இருக்குமா? அது போன்ற கார்பரேட் கம்பெனிகளுக்கு மக்கள் வாழ்வதற்கு இடம் இல்லாமல் கார்பரேட் வளர்ச்சி, கார்பரேட் வளர்ச்சின்னா கார்பரேட்டுக்கு விழுந்து விழுந்து சேவை செய்கிறாங்க. அம்பானி அதானி எப்படி வந்து வேலை சேவை செய்கிறாங்களோ அதுதான் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. 8 மணி நேரம் வேலையை வந்து 12 மணி நேரம் ஆக்கிறதுக்கு வந்து சட்டம் போட்டோம், ஜீவோ போட்டாங்க. அப்போ அந்த ஜீவோ எப்படி வந்து திரும்ப பெறப்பட்டது? இன்னமும் அது வந்து முற்றிலும் வந்து ஒழிக்கப்பட்டதானது கேள்விக்குறி இருக்குது. அப்போது 8 மணி நேரம் வேலை வந்து 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் ஓய்வுன்னு சொல்லி அமெரிக்கா சிக்காகோ நகரத்தில் போராடி அதனுடைய போராட்டத்துடைய இது தொடர்ச்சியாக வந்து ரஷ்யாவில் வந்து புரட்சி நடந்தது. நவம்பர் 7 நாளை மறுநாள் வந்து புரட்சி நடந்த நாள். அப்போது அந்த புரட்சி நடக்கிற நேரத்தில் வந்து ஒரு ட்ரம்ப்பில் வந்து தோழர் லெனின் வராரு. ஒரு பெண் வந்து பேசுகிறாங்க, உங்களுக்கு புரட்சி நடக்குது, எல்லாரும் போராடுறாங்களே, புரட்சி நடக்குது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு தோழர் லெனின் கேட்குறாங்க. அப்போ அந்த அவர் லெனின் கம்முன்னு கேட்டுக்கிறாரு, என்ன இது கூட உனக்கு தெரியலையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை அந்த புத்தகத்தில் வாசிக்கும் போது ஒரு நெகிழ்ச்சியாக இருக்கும். அது மாதிரி அங்கே வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கப்பட்டது. ரஷ்யாவில் வீடு, நிலம், கல்வி, அடிப்படை உரிமைகள், மருத்துவம், குழந்தைகள் காப்பகம், உணவு கூடம், சலவை நிலையம், இது போன்ற வந்து விலைவாசி ஏறாத அளவுக்கு ஆணும் பெண்ணும் உழைப்புக்கு தகுந்த சம உழைப்புக்கு சம ஊதியம், இது போன்ற ஒரு நிலை வந்து 70 வருஷமாக இருந்தது. ஆனால் இங்கே நிலைமை என்னடானா இருக்கிற நிலத்தையே பறிக்கிறாங்க. என்ன நம்ம முதல்வர் கூட வந்து ஸ்டாலின் பேர் வச்சார், முன்னாள் முதல்வர் கலைஞர். இப்படிலாம் பேரை வச்சுட்டு வெறும் வந்து திராவிட மாடல் சமூக நீதி அப்படின்னா வெறும் பிஜேபி வந்து பாசிச கட்சியை எதிர்க்கிறதுக்கு தான் சமூக நீதி திராவிட மாடலா? தமிழ்நாட்டுக்கு நம்ம உழைக்கிற மக்கள் கிடையாதுங்களா? விவசாயத்தை அழிக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் யார் கேட்டோம்? இந்த ஏழைகள் சாமானிய மக்கள் போய் கேட்டோமா? அங்கே விவசாயத்தை அழித்து தானிய விவசாய தொழிலாளி வருமான வாழ்க்கையை அழித்து விமானம் வந்து ஏர்போர்ட் வரணுன்றாங்க. அப்போது இது எல்லாமே வந்து ஒரு கார்பரேட் வளர்ச்சி கார்பரேட் வளர்ச்சின்னு போனால் இப்போ மக்கள் பிணங்கள் மீது தான் வந்து ஆட்சியும் அதிகாரமும் இருக்குமா? அதை தான் நம்ம வந்து கேட்குறோம். இப்போ பொருளாதார துப்பாக்கி சூடு நடாகாமல் வேற எதுவும் வெட்டி கொள்ளாமல் பொருளாதார மரண தண்டனை கொடுத்தே மக்களை சாகடிப்பாங்க. இதுதான் வந்து இனி வரும் காலங்கள் நடக்க போகுது. ஏன்னா அதுக்கு உதாரணம் தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளர்கள் வந்து 5 வருஷமாக வேலை செஞ்சாங்க. அவங்கள எந்த கருத்தை யாரும் கேட்கல. மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்குது, டன்னு கணக்கில் குப்பைகள் வந்து கூடிக்கிட்டே இருக்குது. ஆனால் செலவு மட்டும் குறைப்பாங்களா மாநகராட்சி? இது எந்த விதத்தில் வந்து யார் நம்ப முடியாது? செலவு எப்படி குறையும்? அப்போது இது செலவை குறைக்கிறத ஒரு பொய்யான வார்த்தை, பொருள் அந்த வார்த்தையில் வந்து பொருள் இல்லை. அப்போது கான்ட்ராக்டுடைய கொள்ளை லாபத்துக்கு இந்த அதிகார மையமோ ஆளு வர்க்கமோ மந்திரிமார்களும் எல்லாருமே வந்து பங்கீடு செய்வதற்கு, அந்த கொள்ளை லாபத்தை பங்கீடு செய்வதற்காக தான் இவ்வளோ அவசர அவசரமாக வந்து தனியார் மையம் ஒப்பந்த பணின்னு வந்து இது பண்ணுறாங்க. அப்போ சென்னை நகர மக்களுக்கு எதிரான தான் இந்த தனியார் மையம், தூய்மை பணி தனியார் மையம் ஒப்பந்த பணின்றது ஒட்டுமொத்த சிங்கார சென்னை சிங்கார சென்னை சொல்லிட்டு சென்னை மக்களுக்கு எதிரானது, தொழிலாளிக்கு எதிரானது, உழைக்க மக்களுக்கு எதிரானது. ஏன்னா இவங்க வந்து எப்படி வந்து சாம்சாங் கார்பரேட் முதலாளி விசுவாசம் வராங்களோ அது மாதிரி தான் இந்த தூய்மை பணியாளர் கான்ட்ராக்டுகளை 10 மடத்தில் வந்து தனியார் விட்டாச்சு. அது இனிமேல் மாநகராட்சி கண்ட்ரோலில் வராது. இப்போ தூய்மை பணியாளர் நடத்துறது போராட்டம் கூட சரியான நேரத்தில் இப்போ கேட்கலன்னா, இப்போ சண்டை போடலாம், இப்போ போராடலாம், எப்பவுமே கேட்க முடியாது. அதுக்காக தான் வந்து போராட்டம் தொடர்ந்து நடக்குது. இப்போது 2023 ஜனவரியில் இங்கே அதே மாதிரி வந்து ராஜேந்திர ஸ்டேடியத்தில் சிந்தாதிரிப்பேட்டிலேருந்து ஒரு ஊர்வலம் வர வச்சோம், இப்போ தூய்மை பணியாளர் பேரணி. அந்த இது கூட்டத்தில் கூட மறைந்த ஆம்ஸ்ட்ராங் கூட வந்து கலந்துனார். இப்போ கூட வந்து 19ஆம் தேதி அந்த சிந்தாதிரிப்பேட்டை லான்ஸ் கார்டன்லேருந்து ராஜேந்திர ஸ்டேடியம் வரையும் ஒரு ஊர்வலம், கிட்டத்தட்ட ஒரு 2500 பேருக்கு மேலே 3000 பேருக்கு மேலே கலந்துனாங்க. பொதுக்கூட்டம் நடந்தது. இது எல்லாமே வந்து தூய்மை பணியாளருக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட போராட்டங்கள், பேரணி, பொதுக்கூட்டம். இந்த தனியார் மயத்தை, ஒப்பந்த மயத்தை ரத்து செய்யுங்க. நீங்கள் வந்து வேலை வாய்ப்பு வந்து உருவாக்கப்படலை, புதுசாக படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படலை. வேலை இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க? எல்லாம் வந்து இப்போது சாப்பாடு, முதல்ல சாப்பாடு ரயில்வேல வேலை செய்கிற வெள்ளை காலர் அந்த ஆஃபீஸருங்களுக்கு தான் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க நம்ம ஏழை தொழிலாளிங்க குடிசை பகுதியிலேருந்து. இப்போது டிகிரி முடிச்சவங்க ஒரு டிகிரி, 2 டிகிரி, டபுள் டிகிரி முடிச்சவங்களாம் சாப்பாடு எடுத்துன்னு கொடுக்குறாங்க, சுகி, ஓலா, சமோட்டா அப்படின்னு. அப்போ நம்ம தமிழ்நாட்டினுடைய நிலமை எவ்வளோ ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கோம். படித்த படிப்பு என்ன, அவங்க என்ன பாலிடெக்னிக் படித்தாங்களா, ஐடிஐ படித்தாங்களா, இதெல்லாம் வந்து சாப்பாடு எடுத்து போய் கொடுக்குற ஒரு நிலைமையில வந்து மாறி இருக்குது தமிழ்நாடு. இப்போ இருக்கிற வேலை வந்து பறிக்கப்படுது, இருக்கிற புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படலை, இருக்கிற வேலைகள் பறிக்கப்படுது. அப்போது இப்படி அமைதி சாந்தம்னா பேப்பரில் எழுதுனா வந்து அமைதி வந்துருமா? சக்கரைன்னு பேப்பரில் எழுதுனா நம்ம நாவல் நாக்கில் இனிக்குமா? இதெல்லாம் வந்து ஒரு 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 மாய பிம்பத்தை, மாயத்தோட்டத்தை உருவாக்கி இது வந்து கார்பரேட் வளர்ச்சிக்காக வந்து பாடுபடுறது இது சரியான விஷயம் இல்லை. இதை வந்து கேட்கணும். இப்போ பாருங்கள், ஸ்ரீபெரும்புதூரில் சாம்சங் கம்பெனியில் அந்த தொழிலாளிங்க அதில் ஃப்ரிட்ஜு, ஏசி, டிவிலாம் தயார் பண்ணுறாங்க, கொள்ளை லாபம் போகுது. அவங்க வந்து சங்க ஆரம்பிக்கிற உரிமைக்காக வந்து கேட்குறாங்க. டிஎம்எஸ் இந்த லேபர் ஆஃபீஸில் என்ன சொல்கிறாரு ஒரு அடிஷனல் கமிஷனரு, சங்கம் வந்து சாம்சங் தொழிற்சங்கத்தில் போடாதீங்க, அந்த கம்பெனி பேரில் ஏன் சங்கம் ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லி அவர் கார்பரேட் முதலாளிக்கு வரிஞ்சு கட்டிங்கன்னு அவர் சொல்கிற வாய்மை உத்தரவு இவர் வந்து சொல்கிறாரு. இதுதான் இது வந்து தொழிலாளர் நல அலுவலகமா இல்லை முதலாளி நல அலுவலகமா தெரியல, இப்படி தான் வந்து செயல்படுது. அதனால் வந்து தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டங்கள் தொடரும். இது வந்து இதோட வந்து இன்னும் அந்த தனியார் மயம் வந்து ரத்து செய்கிற வரையும், தனியார் மயம் ஒப்பந்தம் பண்ணி ரத்து செய்கிற வரையும் இந்த போராட்டங்கள் வந்து தொடரும். இது மட்டும் இல்லாமல் அதாவது வந்து வாழ்நிலைமை ஏற்கனவே இருக்கிற மக்களை இங்கே சென்னையிலேருந்து அவங்க கண்ணகி நகர், இந்த பெருங்குடி, செம்மஞ்சேரியில் அனுப்பிச்சிட்டு இன்னும் வேறு வேறு மக்களை வந்து அனுப்புறது வந்து அனுமதிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து வீடுன்றது கட்டித்தரணும், அரசாங்கம் வந்து குவார்டர்ஸ் கட்டித்தரணும், சாதாரண மக்களுக்கு கட்டித்தரணும். பெரும் பணக்காரங்களுக்காக நம்ம கேட்கல, வசதி உள்ளவங்களுக்காக நம்ம யாரும் கேட்கல. வாங்குற சக்தி இல்லாமல் வறிய மக்கள், அடிமை கூலி வாங்குற கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு கௌரவமாக வாழ்வதற்கான இந்த வீடுகள் கட்டித்தரணும். வேலை வாய்ப்புன்றதை வந்து பறிக்கக்கூடாது, வேலை வாய்ப்பு உருவாக்கணும். தூய்மை பணியாளருடைய இந்த இது இருக்குங்களா, தனியார் மயம் மற்றும் வந்து ஒப்பந்த பணியை வந்து ரத்து செய்ய வர தூய்மை பணியாளர்களுக்காக நியாயம் கேட்டு தொடர்ந்து போராட்டம் வந்து தொடர்ந்து நடக்கும் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் தோழர்கள். நன்றி.